ஆண்டிப்பட்டி அருகே கிராமத்தின் குடிநீர் தேவைக்காக கட்டப்பட்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி கட்டப்பட்ட இடத்தில் தனியார் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியதாக புகார். ஓராண்டாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஊராட்சி ஒன்றிய ஆணையாளருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஆணையாளர் அலுவலக அறைக்கு பொன்னாடை மற்றும் மாலையுடன் வந்த நபர்களால் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மொட்டனூத்து ஊராட்சியில் உள்ளது காமாட்சிபுரம் கிராமம். முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் கிராமத்தின் பயன்பாட்டிற்காக அரசால் கட்டி கொடுக்கப்பட்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி கடந்த ஓராண்டிற்கு முன்பு இடிக்கப்பட்ட நிலையில் அந்த இடத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி கொண்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சீர்மரபினர் நல சங்கத்தினர் ஓராண்டிற்கும் மேலாக பலமுறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதனால் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக சீர்மரபினர் நல சங்கத்தை சேர்ந்த நபர்கள் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு கையில் ஒரு மாலை மற்றும் அணிவிப்பதற்காக பொன்னாடை கொண்டு வந்தனர். தங்களது எதிர்ப்பை தெரிவிக்க ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் ஐயப்பன் அறைக்குள் சென்ற அவர்கள் இதுவரை அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எதிர்ப்பை தெரிவித்து வந்த தங்களிடம் மாலை மரியாதையை வாங்கிக் கொள்ள கேட்டனர். அதனை வாங்க மறுத்த ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் அமர்ந்து பேசும்படி வந்தவர்களிடம் தெரிவிக்கவே ஒரு ஆண்டாக தேனி மாவட்டம் முழுவதிலும் அதிகாரிகளிடம் மனு கொடுக்க அலைந்து கொண்டே இருப்பதாகவும் கண்டு கொள்ளவில்லை என்றும் கூறி ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர்களிடம் வாக்குவாதம் செய்கின்றனர். இதுகுறித்து கிராம ஊராட்சி ஆணையாளர்களிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஆணையாளர் தெரிவித்ததை அடுத்து கொண்டு வந்திருந்த மாலை மற்றும் பொன்னாடையை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வெளியில் உள்ள கேட்டிற்கு அணிவித்துவிட்டு புறப்பட்டு சென்றனர்.